சாளுக்கிய தலைநகர் நோக்கிய எங்கள் பயணத்தில் கதக்கில் நம்ம நேற்று ஒரு சிவாலயத்தை பார்த்தோம்ல, இப்போ அதுக்கு பக்கத்துலேயே குடியிருப்பு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு சிவாலயம். இந்த மேப்பில் கூட இல்லை, நம்ம தான் மேப்பில் இப்போ இந்த கோயிலை பின் பண்ணியிருக்கோம். பழமையான திருத்தலம், நிறைய ஆக்கிரமிப்பு, அது நல்லாவே தெரியுது. சுவாமி திவ்ய அலங்காரமாக இருந்தார். ஏன்னா உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியலை, வெளியே பூட்டு போட்டிருந்ததுனால. ஆனால் கூட வெளியில் இருந்தாலும் சுவாமி தெரிகிற மாதிரியே அவங்க வச்சுருந்தாங்க. தொல்லியல் துறையின் கீழ் இந்த சிவாலயம்லாம் வரல போல். வந்திருந்தால் இப்படி ஏன் வச்சுருப்பாங்க? அழகாக க்ளீன் பண்ணியிருப்பாங்க, பாதுகாப்புக்கான போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜன்னல். இந்த ஜன்னல் வழியாக உள்ளே குதித்து சாமியை பார்த்துடலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்குது. பழமையான திருத்தலம் அப்படின்னு தான் தோணுச்சு. சரி, நம்ம சாமியை மட்டும் பார்க்க விட்டாங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ ஆரம்பத்துலேருந்து நம்ம தொல்லியல் துறை கட்டுப்பாட்டின் வர்ற கோயிலாக பார்த்துட்டு திடீர்னு இந்த பழைய திருத்தலத்தை ஏன் இப்படி விட்டாங்கன்னே தெரியல. இங்கே பாருங்கள், இந்த வீடு கூட ஏதோ கோயில் மாதிரியே தெரியுது. சரி, நமக்கு வந்த வேலையை பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு ஆக்கிரமிப்பெல்லாம் பார்த்து மனசை சஞ்சலம் அடைய வச்சுட்டேன்னு வைங்க, நான் எப்படி சாமி கும்பிட்றது? அதனால் இதெல்லாம் கடந்து கடவுளை பார்க்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கு தானே அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம வந்திருக்கிறோம். சங்கடங்களை தவிர்த்து சங்கரனை நினப்போம் அப்படிங்கிற நினப்போட யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயிலும் சரி, பார்த்த கோயிலும் சரி, ஒரு பெரிய வளாகம்தான். பரவாயில்ல, பல பேரழிவுக்கு அப்புறம் இன்றைக்கி 2 இடத்துல சுவாமியை தரிசிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. காலம் கடந்து சென்றாலும் இறைவனை தரிசிக்கிறோம்னு நினச்சிட்டு பக்கத்தில் என்ன கோயில் இருக்குன்னு பார்த்தா திரிகுடா டெம்பிள் இருக்குது. இந்த கோயில் சீக்கிரம் போயிட்டோம், அதனால் நட சாத்தியிருந்தாங்க. சுவாமியை பார்க்குறதுக்கு வழியும் இல்லை. சரி, பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பசவேஸ்வராவுக்கு ஒரு பெரிய சிலை வச்சுருக்காங்க. எனது பசவேஸ்வரரா, இவரை பார்க்காம எப்படி போகிறது, வாங்க போய் நேரில் போய் பார்ப்போம்னு முடிவு பண்ணிட்டேன். பசவேஸ்வரர் வீர சைவத்தை தோற்றுவித்தவர். 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய தத்துவ ஞானி. சித்திரதுர்கா நாங்கள் போகும்பொழுது நான் போன கடைகள்லாம் இவரோட ஃபோட்டோ தான். அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இவரோட வரலாறை தேடி பயணித்தேன். இவர் வாழ்ந்த பசவ கல்யாணுக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போது நாங்கள் வந்த இடத்துல இவருக்குன்னு ஒரு சிலா ரூபம் வச்சுருக்காங்கன்னா எப்படி பார்க்காம இருக்கிறது? நேரில் போய் பார்த்து அவரோட வாழ்க்கை வரலாறை எவ்வளோ அழகாக சுதை சிற்பமாக படிச்சிருப்பாங்க தெரியுமா? அதை அடுத்த காணொலி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.